அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. நமது சேனலில் ஹிந்தி படிப்போம். இன்று ஒரே போல உள்ள எழுத்துக்களை நாம் இனம் கண்டறிவோம்.
ஆ இ ஈ அ ஆ உ ஊ ஓ ஔ ஓ ஔ அங் ஆ ஓ ஔ அங் ஆ அக
ஆ ஆ உ ஊ ஔ ஓ ஔ அம் அக.
உ ஊ ஔ ஔ அக.
இந்த எழுத்துக்கள் எல்லாம் பார்க்கும்போது ஒரே மாதிரி இருக்கும்.
சார்.
அதனுடைய அந்த அடையாளங்களை மட்டும் நாம தெளிவா தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்பதான் என்ன செய்ய முடியும், நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியும்.
சார் அஹாயா.
ஆஹா ஆஹா. அடுத்து
லைக் இ இ ட
இ ஈ
ஈ.
இ உ ங ட.
ங ட. இது அதே மாதிரி ஒரு எஸ் என்னுடைய வடிவத்தில் இருக்கு. இது நாம கன்ஃபியூஸ் ஆகாம இருக்கணும்.
അപ്പൊ നാ
க வ ப க வ ப.
இதெல்லாம் அதே மாதிரி க வ ப க.
என்ன ചേച്ചി?
இதெல்லாம் அதே மாதிரி நாம வித்தியாசம் தெரிஞ்சுக்க வேண்டிய லெட்டர்ஸ்.
க வ ப.
அது மாதிரி
அப்பி
ചേറെടുത്ത് വെക്കോട്ടെ.
நீ அதுல இந்த தலையான நிறைய அதுல வேண்டிய.
ആ.
അത് പിടിച്ച് വെച്ചിരിക്കുന്നു. പിടിച്ച് വെക്കാൻ റെക്കോർഡ് ചെയ്തിട്ടുണ്ട്.
അമ്മാടാ.
க ச த.
ചേച്ചി
இது பார்க்கும்போது மூணும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி வரக்கூடிய எழுத்துக்கள். இதுவும் நமக்கு என்ன கூடாது, சந்தேகம் வரக்கூடாது.
അടുത്ത് ഇനിയും കൂടെ ഉണ്ടല്ലോ കായില്ലേ, രണ്ടാമത്തെ കാ.
രണ്ടാമത്തെ കായ
ச ஜ ஞ.
ഗായനില്ലേ ഇതേപോലെ?
இதுவும் அதே மாதிரி தான். அந்த வித்தியாசம் மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வித்தியாசம். ட த. இதுவும் அதே மாதிரி ஒரு சுழிப்பு மட்டும்தான் வித்தியாசம். அதாம புரிஞ்சுக்கணும்.
അപ്പൊ ഇനിയും ഉണ്ടല്ലോ ഇങ്ങനെ വരണത്.
ப மா, ப மா, இதுவும் அதே மாதிரி நாம தெரிஞ்சுக்கணும். கிர், இத்ரா, இஷ்ரா இந்த லெட்டர்ஸ் அதே மாதிரி நாம கொஞ்சம் கவனமா இருக்கணும். கொஞ்சம் மிஸ் ஆனாலே இந்த லெட்டர் மாறி போய்விடும். ப ந ஷ, ப ந ஷ, இதுவும் அதே மாதிரி நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணக்கூடிய லெட்டர்ஸ் தான். தா யா, தாயில இங்க சுழிப்பு வந்து வரும், இந்த லைன் இங்க டச் ஆகாது. யாயில சுழிப்பு வராம இப்படி வரும், லைன் டச் ஆகும். இதுதான் ரெண்டுக்கும் வித்தியாசம். தா யா.
അപ്പൊ ഇങ്ങനെ വരില്ലയാ? ഇങ്ങനെ.
ഇങ്ങനെ വരും. ഇങ്ങനെ വരുമ്പം ഇത് லைட்டாக കാണണം, இது ഇങ്ങനെ കാണണം. இப்படி ஹிந்தியில ஒரே போல உள்ள எழுத்துக்கள் வரும். அதை நாம என்ன செய்யணும், புரிந்து கொண்டு படிக்க வேண்டும். நல்லா படியுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். உங்கள் HareeshMecodeN's.